செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மிக மிக ஒரு மகிழ்ச்சியான தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். நாம் சொன்னது போலவே கிட்டத்தட்ட ஆறிற்கும் மேற்பட்ட மாவட்டங்களை விடுமுறை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர்கள் ஆலோசனையின் மூலம் விடுமுறை அறிவிக்க ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை விட்டிருக்கிறார்கள், என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள் என்பதனை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது நாம் சொல்லியிருந்தோம், பல மாவட்டங்களை கனமழை வெளுத்து வாங்குவதனால புயல் தீவிரத்தினால விடுமுறை என்பது கண்டிப்பாக வரும். வட மாவட்டங்களாக இருக்கட்டும், டெல்டா மாவட்டங்களாக இருக்கட்டும், தென் மாவட்டங்கள் எல்லாத்துலேயும் வந்து விடுமுறை கண்டிப்பாக வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அதில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் சொல்லியிருந்தோம், சென்னை செங்கல்பட்டு வரும்னு சொல்லியிருந்தோம். நாம் சொன்னது போலவே சென்னை செங்கல்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டங்களில் நாளை பள்ளிகளுக்கு மட்டும் வந்து விடுமுறையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரு மாவட்டங்களில் அறிவிச்சிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக நாகை மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா நாகை, மயிலாடுதுறை மற்றும் வந்து நம்மளுடைய கடலூர் அந்த மாவட்டங்களிலும், அதன் பிறகு வந்து புதுச்சேரி, காரைக்காலிலும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஆறு மாவட்டங்களில் கனமழையின் காரணமாக, அதி கனமழையின் காரணமாக, புயல் எச்சரிக்கை காரணமாக, ரெட் அலர்ட் காரணமாக விடுமுறையை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக இன்னும் பல மாவட்டங்கள் விடுமுறை வரப்போகிறது. கிட்டத்தட்ட பதினோரு மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதனால வந்து கண்டிப்பாக வந்து அந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை வரும். இன்னும் என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், அரியலூர், தஞ்சை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களும், அதன் தொடர்ச்சியாக கனமழையின் தாக்கம் தொடர்ந்து பொழிந்து கொண்டிருக்கும் மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வந்து திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், இதனையொட்டி இருக்கக்கூடிய நாமக்கல், கரூர் மற்றும் பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, தென் மாவட்டங்கள் திண்டுக்கல், தேனி, மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி என பல மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா மழையின் காரணமாக விடுமுறையை அறிவிப்பார்கள். காலைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்கள் விடுமுறையை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்பார்கள். நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்காக தான் வெயிட் பண்ணிருக்கோம். கண்டிப்பாக வந்து எவ்வளோ மாவட்டங்கள் காலை விடுமுறை வரப்போகிறது என்பதனை பாருங்கள். நாம் சொன்னது போலவே ஒன்றுன்னா வந்து மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நான் அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன். அண்ட் நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் நம்ம சேனலுக்கு பார்த்தோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.